எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது தொழில் விருத்தி அடையணும், எனக்கு காசு பணம் கையில் நன்னா கிடைக்கணும், எனக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கணும், ஐஸ்வர்யம் வரணும் மாமி, அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு நிறையா பேர் கேட்டிருந்தா. ஆக்சுவலி அவளுக்காக தான் இந்த பதிவு. அதாவது பணம் காசுனாலேயே நிறைய பிரச்சனைகள் வருது. அங்கே சுற்றி இங்கே சுற்றி எனக்கு காசு இல்லை, இருந்தால் எனக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காது, எனக்கு காசு இல்லாததுனால தான் கோவம் வருது, அதனால தான் அவள்கிட்ட நான் சண்டை போடுறேன், இதனாலேயே நிறைய பிரச்சனைகள் வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கா. அதாவது நமக்கு வந்துட்டு பண பிரச்சனைகள் இருக்கக்கூடாது, ஐஸ்வர்யம் நிறையா வேணும். வாழ்க்கையில் பணத்தட்டுப்பாடு, காசு கையில் புரண்டுக்கிட்டே இருக்கணும், பணத்தட்டுப்பாடு இருக்கக்கூடாது, தொழிலில் கொஞ்சம் நல்லா வளர்ச்சி வேணும், இந்த மாதிரி எல்லாம் நிறைய கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் மடப்புரம் கோவிலுக்கு போனீங்கன்னாக்கா உங்கள் கையில் 51 ரூபாயோ 101 ரூபாயோ உங்களால் எவ்வளோ முடியுமோ, இல்லை 21 ரூபாயோ கையில் காசை வச்சுக்கோங்க. வச்சுண்டு நேராக அவள் கோவிலுக்கு போய் வரிசையில் நின்று அவளை பார்க்கும்போது அவளை கூப்பிட்டு உண்டியலில் காசை போடாதக்கு அந்த காசை அவள் பாதத்தில் வைக்க சொல்லுங்கோ. வச்சுட்டு எனக்கு அங்கேருந்து 1 ரூபா 2 ரூபா காசு எடுத்து கொடுங்கோ அப்படின்னு அவள்கிட்ட கேட்டேன்னா அவள் கொடுப்பா. அந்த காசை எடுத்து வச்சுக்கிண்டு அதை ஒரு பையிலையோ இல்லை ஒரு கவரில் போட்டு பத்திரமா வச்சுக்கோங்க. அதை வந்துட்டு தெரியாமல் இன்னொரு யூஸுக்கு கொடுத்துட்டு யூஸ் பண்ணிட பாங்கு இல்லை, அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதை சாமிகிட்டயே அந்த காசு இருக்கணும், இல்லை உங்கள் பையிலையோ உங்கள் பீரோலையோ அந்த காசை நீங்கள் வச்சுருங்கோ. உங்களுக்கு வாழ்க்கையில் பணத்தட்டுப்பாடுங்கிறதே கண்டிப்பான முறையில் இருக்கவே இருக்காவே வரவே செய்யாது. ஏன்னா நான் நிறைய அனுபவப்பட்டிருக்கேன். அதனால் அந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்க. பண்ணினேன்னா கையில் வந்துட்டு காசு புரண்டுக்கிட்டே இருக்கும், பணத்தட்டுப்பாடு வராது. அதனால் இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்க. இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஒரு நிலமாலை வாங்கி அவளுக்கு சாத்துங்க. போகும்பொழுது இதை வேண்டின்று அவளுக்கு ஒரு எலுமிச்சம்பழ நிலமாலை வாங்கி சாத்திட்டு நன்னா வேண்டின்றேன்னாக்கா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு வாழ்க்கையில் வரவே செய்யாது. நல்லது மட்டுமே நடக்கும். பணம் காசு கையில் புரண்டுக்கிட்டே இருக்கும். இது வந்துட்டு சத்தியமான உண்மை. நான் அனுபவிச்சிருக்கேன். என் சொன்னவா எல்லாருமே சொல்லிருக்கா, மாமி அந்த கோவிலுக்கு போய் இந்த மாதிரி பண்ணினதுலேருந்து என்கிட்ட காசு வந்துக்கிட்டே இருக்கு மாமா, இல்லைங்கிற மாதிரி ஒரு ஃபீலே எனக்கு இல்லைன்னு சொல்லியிருக்கா. இது ஒரு வாட்டி இல்லை, நீங்கள் எத்தனை தடவை அந்த கோவிலுக்கு போனாலும் ஒரு ஒரு தடவையும் காசை போட்டுட்டு அவள்கிட்டேருந்து 1 ரூபா 2 ரூபா காயினை வாங்கிட்டு வந்து ஆற்றுல நீங்கள் சேர்த்து வைக்க ஆரம்பிச்சேன்னா பணம் அது பாட்டுக்கு வளர்ந்துக்கிட்டே வரும். ஆற்றுல கண்டிப்பான முறையில் பணத்தட்டுப்பாடோ கஷ்டமோ இருக்காது. உடனே கோடிக்கணக்கில் கொட்டும்னு நான் சொல்லலை, பட் கஷ்டம் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்க்கை இருக்கிறதுக்கு ஒரு நல்ல வழி இது. இந்த மாதிரி பண்ணுங்கோ, கண்டிப்பாக நன்னா இருப்பேன் நீங்கள் எல்லாருமே.